ஓகேம்மா. அக்கா ஹாய். குயின் ஹாய்மா. குயின் எங்கேருந்து பேசுறீங்க? குயின் வரேம்மா. கனிமா கமெண்ட் பார்த்துட்டேன். நாங்கள் ஆஃப் பண்ணி போடணும். இந்த நடுவில் அந்த கேப்பில் ரொம்ப ஊற்றுது தண்ணி. கொஞ்சோண்டு தைலம் வேணா தேய்ச்சி பாட்டி. இதை முதல்ல பார்க்கணும் போல. வயிறு வலி போய் இப்போ தலைவலி ஆகுதா? ம் என்னாச்சு டெலீட் பண்ணிட்டீங்க? மிளகாய் அரைத்து குடிக்கிறதா மிளகாய் சட்னி? சேலம் சேலம் குயின் சேலம்ங்களா? ஓகே, ரொம்ப நன்றி. மிளகாய், பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை வைத்து அரைப்பாங்க. அப்படியா? மிளகாய், பூண்டு, தக்காளி. ஓகே, எப்படி செய்யணும்ட்டு ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
நம்மளும் ஆட் ஆயிடலாமா?
ஆ லைவ்ல
வரலாம் வரலாம்.
வரலாமே. கொசு கடிக்கு.
வர வர சனிக்கிழமை அன்னைக்கு வரோம்.
ஆ இல்ல இல்ல, நான் தண்ணி கொலா ஆஃப் பண்ணலான்னு வந்தேன்.
இங்கேயாக்கா நிக்க போறீங்க? லைவ் போயிட்டு இருக்கா?
ஆமா, வரீங்களா?
இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம்.
தெரியாது தெரியாது, நீங்க வெளியில தானே நிக்கிறீங்க.
இன்னொரு நாள் வரோம் மேக்கப்லாம் பண்ணிட்டு.
ஆ சரி சரி, பண்ணிட்டு வாங்க.
ஓகேன்னு சொன்னாங்கம்மா. ஆனா காசு நாலு பேர் தர முடியாது.
எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற பசங்க லைவ் வரலாமா? ஆ லைவ் வர போறாங்களாம் ரெண்டு பொண்ணுங்க. அப்பா கொசு கடிச்சு எடுத்துட்டு. அண்ணா நானும் ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அண்ணா. மிளகாய், பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை. ஓகே. சுரேஷ் ஹாய் சுரேஷ். மிளகாய் வத்தல், பச்சை மிளகாய் இல்லை, காஞ்ச மிளகாப்பூ, பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை. ஓகே அண்ணா. சாப்பிட்டியாக்கா? குயின் இனிமே தான் சாப்பிடணும், இனிமே தான் செய்யணும். கன்னிமா உனக்கு கிரைண்டர், மிக்சி, மோட்டார் எது ரிப்பேர் ஆனால் லைவ்ல காமிங்க. நான் சொல்ல சொல்ல செஞ்சா போதும், எல்லாம் ஓடும். அப்படியா அண்ணா? ஓகே, கண்டிப்பாக நான் காட்டுறேன் சரியா? இப்போதைக்கு எல்லாம் ஓகேவா இருக்கு. ஹாய் அக்கா, from கனடா கனடா கனடாலேருந்து பேசுறீங்களா? வணக்கம் வணக்கம், மாலை வணக்கம். சாப்பிட்டாச்சா? ஒரு பெரிய யூடியூப்பர் வந்தாங்க, அவங்க கமெண்ட் போட்டாங்க, ஆனால் நீங்கள் படிக்கலை, உங்கள் கண்ணுக்கு யூடியூப் காட்டலை.
ஏன் அண்ணா இப்படி பண்றாங்க யூடியூப்பும்? ஆ அண்ணா, யார் அண்ணா? சிங்கப்பூர்ல இருந்தா? நீங்க எந்த ஊரு? நானா செங்கல்பட்டு, சென்னை செங்கல்பட்டு. அக்கா உங்க ஹலோ ஹலோ, நான் லைக் போட்டேன். யாரு? சூப்பர்மா. நன்றி சூப்பர்மா, ரொம்ப ரொம்ப நன்றி. தியாகராஜன், மிளகாய் அரைத்து காதுல கொஞ்சம் மூக்குல கொஞ்சம் தடவி விட்டா இட்லி தொட்டு சாப்பிடு. குடிக்க வேண்டாம்னு சொல்றீங்க அப்படிதானே அண்ணா? முருகன் பாலா ஹாய். ரிப்பேர் ஆனா காமி. ஓகே ஓகே அண்ணன் எலக்ட்ரானிக்கல் இன்ஜினியர் அப்படிங்களா? ஓகே ஓகே அண்ணா. ம் அக்கா நானும் லைக் போட்டேன். ரொம்ப நன்றிம்மா லைக் பண்ணதுக்கு. முடிக்கலையா இன்னும்? முடியலையா? முடிச்சிட்டு சொல்லு. அக்கா டீ சாப்பிட்டாச்சா? முருகன் பாலா டீ எப்பயோ சாப்பிட்டுட்டேன், சீக்கிரமாவே சாப்பிட்டேன் இன்னைக்கு. ம் நேற்று லைவ்ல ஆற வச்சுட்டேனா ரொம்ப ஆறி போச்சு, நல்லா இல்லை, அதனால இன்னைக்கு குடிச்சிட்டேன். உங்க நேம் என்ன அக்கா? என்னோட நேம் கன்னித்தாய், சிவா கன்னித்தாய், மிஸ்டர் சிவா கன்னி.